அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, கையில் பணம் தங்கவில்லையா, செலவாகி தொல்லை தருகிறதா? வாருங்கள், நாங்கள் கூறும் இந்த பரிகாரங்களை பார்த்து பயனடையுங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பணமில்லை, கஷ்டம், கடன் என புலம்பு தவிப்பவர்களை விட பணம் வருகிறது ஆனால் கையில் தங்கவே மாட்டேங்கிறது என புலம்புபவர்கள் தான் அதிகமாகி இருக்கிறார்கள். இல்லத்திலும் சரி, நம்முடைய கையிலும் சரி, பணம் தங்காமல் செலவாகி கொண்டே இருப்பதற்கு முக்கியமான தோஷங்கள் இருக்கின்றன. அது முதன்மை இடத்தில் வாஸ்து தோஷமும் இரண்டாம் இடத்தில் வாஸ்து குறைபாடும் முக்கிய காரணங்களாக இருக்கலாம். இவற்றை சரி செய்வதற்கு சில எளிய விஷயங்களை வீட்டில் செய்தாலேயே உங்களுக்கு முக்கியமான நல்ல பலன் தரும். அப்படி இல்லத்தில் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் சிந்திக்கலாம். என்ன செய்தால் வீட்டில் நல்லது நடக்கும், முக்கியமாக செல்வ வளம் அதிகரிக்கும் என்பதை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை தவிர்த்தும் சில குறிப்பிட்ட பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றிவிட்டாலேயே போதுமான வீட்டின் செல்வ வளம் மற்றும் மகிழ்ச்சி, நிம்மதி மற்றும் வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் ஆகியவன உயரத் துவங்கிவிடும். இவற்றை உயரத் தொடங்கினால் நம் வீட்டில் தாராளமாக காசு தங்க ஆரம்பிக்கும். கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதிக்கிறோம், ஆனால் கையில் காசு தங்கவே மாட்டேங்கிறது. போதிய அளவு வருமானம் அல்ல, சம்பளம் வருது, ஆனாலும் சேமிப்பு என எதுவும் செய்ய முடியவில்லை என தவிப்பவர்கள், கையில் காசு வருவது தெரிய மாட்டேங்குது, பெரிதும் தெரிய மாட்டேங்குது என சம்பாதித்தாலும் பணப்பற்றாக்குறை, தட்டுப்பாடு இருந்து கொண்டே இருக்கிறது என புலம்பி தவிப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்கள் கையில் தங்குவதற்கும் அதை நல்ல முறையில் பாதுகாத்து வைத்துக் கொள்வதற்கும் செலவு செய்வதற்கும் இது சில கூறிய முக்கியமான ஒன்று இருக்கிறது. அதனை செய்தாலேயே முக்கியத்துவம். முக்கியமாக பூஜைக்குரிய மலர்கள் நீங்கள் தினமும் காலையில் பூஜை செய்யும் போது சுவாமிக்கு அணிவிக்கும் பூக்களை மாலையில் கண்டிப்பாக அகற்றிவிட வேண்டும். காய்ந்த மலர்கள் வீட்டில் கண்டிப்பாக கெட்டதை ஈர்க்கக்கூடியவை. ஆதலால் உங்களுடைய செல்வ வளத்தை வெளியே எடுத்து வேறொரு வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிடும். ஆதலால் நீங்கள் இந்த பூஜைக்குரிய மலர்களை சாயங்கால வேளையில் எடுத்துவிட வேண்டும். வீட்டில் கண்டிப்பாக தேவையற்ற குப்பைகள், தேவையற்ற பொருட்கள் அதிகம் சேர விடாதீர்கள். அடிக்கடி வீட்டை சுத்தம் செய்து தேவையற்ற பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றி விடுங்கள். முக்கியமாக பழைய இரும்பு பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதில் எடைக்கு போட்டு விடுங்கள். கண்டிப்பாக வாகனங்களாக ஓடாத வாகனங்கள், மிதிவண்டிகள் ஏதேனும் அங்கே இருந்தால் அதனை பார்த்து நீங்கள் மந்தமான நிலையை அடைய வாய்ப்பு இருக்கிறது. இதனை உடனடியாக அகற்றிவிட வேண்டும்.
பால் போன்ற பால் சார்ந்த எந்த பொருட்களையும் எப்போதும் திறந்து வைக்கக்கூடாது. ஒருவேளை பால் சூடாக இருந்தால் அது ஆறிய பிறகு மூடி பிரிட்ஜில் கண்டிப்பாக வைத்து விட வேண்டும். முக்கியமாக இது திறந்த போது இருக்கக்கூடாது. செருப்பு மற்றும் சாக்ஸுகளை பூஜைக்கு அருகில் இருப்பது போல் வைத்து விடாதீர்கள். இது தவறான விஷயமாகும். வீட்டிற்கு செருப்பை எடுத்து வரக்கூடாது. செருப்பு ரேக் வைப்பதற்கு வீட்டிற்கு வெளியில் ஒரு இடம் அமைத்து விட வேண்டும். இது எல்லாம் வீட்டிற்கு கொண்டு வந்தால் நம்முடைய செல்வ வளத்திற்கு மாபெரும் ஆபத்தாகும். முக்கியமாக நாம் பண வரவு அதிகமாக இருக்க பசுமாட்டிற்கு அன்னம் படைக்க வேண்டும். இல்லத்தில் நீங்கள் எப்போதெல்லாம் சப்பாத்தி செய்கிறீர்களோ அப்போது முதல் சப்பாத்தி வீட்டிற்கு அருகில் இருக்கும் பசுவிற்கு கால்நடைகளுக்கு வழங்க வேண்டும். இதனால் வீட்டில் செல்வ வளம் கண்டிப்பாக அதிகரிக்கும். சப்பாத்தியை நாய்க்கு கூட கொடுக்கலாம். இது எல்லாம் கோதுமை, அதாவது கோதுமை மகாலட்சுமிக்கு உகந்தது. ஆதலால் நீங்கள் இதை எல்லாம் செய்தால் மகாலட்சுமியின் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லத்தில் வைத்து வளர்க்கும் செடிகள் வீட்டிற்குள் காற்றை சுத்தப்படுத்துவதுடன் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் வழிகளையும் உயர்த்தும். அதனால் வீட்டிற்குள் வளர்க்கும் செடி ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக வளர்க்கலாம். முக்கியமாக முட்செடிகளை ஏதாவது வீட்டிற்கு வைத்து வளர்த்தால் அவற்றை உடனடியாக அகற்றி விடுங்கள். இது ஏழ்மை, வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இவற்றை வீட்டிற்கு வெளியில் தான் வைத்து வளர்க்க வேண்டும். இந்த முட்செடிகள் எல்லாம் வீட்டிற்குள் வைத்து கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது. முக்கியமாக மணி பிளான்ட் செடியை வைத்து வளர்ப்பது மாபெரும் சிறப்பம்சம். இது செல்வத்தை ஈர்க்க வல்லது. துளசி செடி புனிதமானதாக கருதப்படுவதால் ஒவ்வொரு வீட்டிலும் வளர்ப்பது மாபெரும் சிறப்பம்சம். தினமும் வணங்கி வர வேண்டும் இந்த துளசி செடியை. வீட்டில் அமைதி மற்றும் செல்வத்தை அதிகரிக்க செய்யும். துளசி செடியின் வீட்டில் தெற்கு முறையில் வைப்பதனால் அது வீட்டில் பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆக நீங்கள் வீட்டில் தெற்கு மூலையில் வைக்கக்கூடாது துளசி செடிகளை. அரச மரம் உடலுக்கு பல விதமான நன்மைகளை செய்தாலும் அதே அளவிற்கு தீய சக்திகளை ஈர்க்கக்கூடியதாகும். இதை வீட்டின் கிழக்கு மூலையில் வைத்தால் வீட்டில் பயம், முக்கியமாக அதிகப்படியான மன குழப்பம் ஏற்படும். அடுத்ததாக ஆலமரம். வீட்டின் கிழக்கு பகுதியில் பழைய ஆலமரம் இருந்தால் அது மிகவும் சிறப்பம்சமாகும். வீட்டில் உள்ளவர்களின் பாதுகாப்பு, நிதி நிலைமை ஆகியவற்றை கண்டிப்பாக உயர்த்தும். பரம்பொருள் விநாயகப் பெருமானுடைய அருளும் கிடைக்கும். முக்கியமாக வாஸ்து தோஷத்தால் கஷ்டப்படுபவர்கள் நவசண்டி யாகம், அக்னியோத்திரி யாகம், சாந்தி பரிகார பூஜைகள் ஆகியவற்றை வீட்டில் அடிக்கடி செய்து வந்தால் வாஸ்து தோஷம் கண்டிப்பாக ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். முக்கியமாக புது வீடு அல்லது வீட்டிற்கு குடி போகிறீர்கள், வாடகை வீட்டிற்கு, அலுவலகத்திற்கு செல்வதற்கு முன் கணபதி பூஜை, நவகிரக சாந்தி பூஜை, வாஸ்து புருவ பூஜை ஆகியவற்றை செய்வது சிறப்பம்சமாகும். வாஸ்து பிரச்சனைகள் வீட்டில் செய்யக்கூடிய எளிப்பெருமாறாக அதாவது வாஸ்து பிரச்சனைக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம் என்னவென்றால், செவ்வாய்க்கிழமையில் ஒரு சிகப்பு துணியில் செம்மண், முந்திரி பருப்பு, சிறிய கற்கள் ஆகியவற்றை ஒன்றாக முடிந்து வீட்டின் மேற்கு திசையில் வைத்து தொடர்ந்து அதற்கு தீபதூபம் காட்டி வழிபட வேண்டும். இதனை செய்தால் உங்களுக்கு நல்ல பலனாகும். வீட்டிற்குள் நுழைந்ததும் கண்ணில் படும் இடத்தில் ஸ்வஸ்தி சின்னத்தை தொங்க விட வேண்டும். வாஸ்து பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒவ்வொரு அமாவாசை இரவில் ருத்ர அபிஷேகம் செய்வது நல்லதாகும். ஒவ்வொரு வீட்டிலும் விநாயகர் சிலை இருக்கும். இதை தினமும் வழிபட வேண்டும். தூசு அழுக்குப்படியாமல் இந்த சிலை இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சிறிய வீடாக இருந்தாலும் பூஜை அறையில் சுவாமி படங்களை அடைத்தது போல் வைக்காமல் அழகாக வைத்து அவற்றை தினமும் வழிபட்டு வர வேண்டும். புதிய வீட்டிற்குள் குடியேறுவதற்கு முன் வாஸ்து சாந்தி பூஜை செய்த பிறகே அந்த வீட்டிற்குள் பொருட்களை எடுத்து கொண்டு போய் வைக்க வேண்டும். 3 மாதத்திற்கு மேல் வீட்டை காலியாக அடைத்து வைக்கக்கூடாது. இது எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை வழிவகுக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.